வாக்குசித்தி ஜோதிடர் கண் கீதாவின் இனிய வணக்கம். நம்ம வீட்டில் அதிகமாக விரயம் ஆயிட்டே இருக்குதே, எப்போ நம்மளோட வீட்டில் அப்படியே செல்வ செழிக்கணும், செல்வம் அப்படியே கொளிக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க இல்லையா, அவங்களுக்கு உண்டான பரிகார வழிபாடு தாங்க இந்த வழிபாடு. என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வருமானத்தை தாண்டி விரயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. இப்போ அவசிய தேவைகளுக்கு நம்ம வந்து செலவு பண்றோம் அப்படிங்கிறது வந்து விரயத்தை சாராது. எப்பவுமே நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. ஜாதகம் பார்க்க வர்றவங்க கிட்ட கூட நான் சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். குழந்தைக்கு ஃபீஸ் கட்டினேன், வீட்டு வாடகை கொடுத்தேன், இதெல்லாம் வந்து நீங்க செய்ய வேண்டிய கடமைகளுக்கு உண்டான செலவுகள். அதைய தாண்டி மருத்துவ செலவு, திடீர் வெளிப்பயண ஒரு அனாவசிய செலவு, இந்த மாதிரி வருது பார்த்தீங்களா, இதெல்லாம் தான் வந்து தேவையில்லாத விரய செலவுகள். அப்ப இதுக்கு என்ன மேடம் பண்ணலாம்? ஒரு சேமிப்புங்கிறதே இல்லை, தொடர்ந்து விரய செலவா ஆயிட்டு இருக்கு அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு வீட்டிலையும் பார்த்தீங்க அப்படின்னா குபேரர் சிலை வச்சிருக்கீங்க பூஜை அறையில. அப்படி இல்லை அப்படின்னாலும் நீங்க இந்த பூஜைக்காகவாது நீங்க ஒரு புதிய சிலை, சின்ன சிலையா நீங்க குபேரர் சிலை வாங்கிக்கோங்க. வீட்டில் பூஜை அறையில வெள்ளிக்கிழமை காலையில 7:30 மணியிலிருந்து 9 மணிக்குள் இந்த நேரத்துல குபேர பகவான சிவப்பு நிற வசதி உள்ளவர்கள் வந்து பட்டாடை, அவரை அமர வைக்கிறதுக்கு வந்து சிவப்பு நிற வஸ்திரம் பட்டாடையா எடுத்துக்கலாம். வசதி வாய்ப்பு இல்லாதவங்க சாதாரண ஒரு துணியே போதும், ஆனா புதுசா இருக்கணும். ஒரு காட்டன் கிளாத் மாதிரி கூட இருந்துக்கலாங்க. வாங்கி அதுல குபேர பகவானை அமர வைங்க. அந்த அமர வைக்கிறதும் ஒரு சின்ன ஒரு மேடை மாதிரி இருந்து அதுக்கு மேலே நம்ம வந்து இப்போ ஆயுத பூஜை அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம பூஜைகள்லாம் பண்ணும்போது அபிஷேகமெல்லாம் பண்ணும்போது ஒரு மேடையில் அமர வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அவரை சிவப்பு நிற அந்த துணி விரித்து அவரை அப்படியே அமர வைங்க. அமர வச்சுட்டு அவருக்கு முதல் விஷயம் வைக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா எலுமிச்சை ஊறுகாய். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நெய் கலந்த இனிப்பு பொருள். இது தனித்தனியாக கலந்து வச்சிடாதீங்க, பாவம் குபேரர். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் எலுமிச்சை ஊறுகாய். அடுத்தது, ஆனால் இன்னொரு விஷயங்க, எச்சில் படாமல் புதுசாக இருக்கணும். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறது தானே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிடாதீங்க, புதுசாக தயாரிச்சதாக இருக்கணும். எலுமிச்சை ஊறுகாய், அடுத்தது நெய் கலந்த இனிப்பு பொருள், அடுத்தது பால் கலந்த ஏதாவது ஒரு பொருள்.
உணவுப் பொருள், சாப்பிடக்கூடிய பொருள் வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த 3 பொருளுக்கும் ஃபஸ்ட்டு விஷயத்த சொல்லிடுறேன். இந்த 3 பொருட்கள்லையும் நிறைய காரகத்துவம் நிறைஞ்சிருக்கு. குரு பகவான், சுக்கிர பகவான், சந்திர பகவான் எல்லாரும் மிங்கிளாயிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஏன்னா இந்த விஷயம் நீங்கள் வந்து தெரிஞ்சு இந்த வழிபாட்டை நல்லபடியாக பண்ணி உங்களோட விஷயங்கள்லேருந்து, உங்களுடைய விரய செலவுகள்லேருந்து தப்பிச்சு நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ்ந்தா போதும். அடுத்தது பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, இதை தாண்டி 108 காயினுங்க. அது வந்து 1 ரூபாய் காயினாக இருக்கலாம், 2 ரூபாயாக இருக்கலாம், 5 ரூபாய் காயினாக இருக்கலாம். ஒரு கண்ணாடி பவுலில், அதாவது அந்த காயின் வந்து நிறைஞ்சிருக்கணும். கண்ணாடி பவுலில் நிறைஞ்சிருக்கிற மாதிரி வந்து நீங்கள் அந்த காயினை போட்டுருங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, வசதி வாய்ப்பு உள்ளவங்க 108 தாமரை மலர் வாங்கி வச்சுக்கலாம். 108 காயின் இருக்கிற மாதிரி 108 தாமரை மலர் வாங்கி வச்சுக்கலாம். இல்லை மேடம், தாமரை 108 அப்படின்னா எங்களுக்கு எங்கேயோ போயிடும் பட்ஜெட் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, மல்லிகைப்பூ 108 இருந்தால் போதும். எடுத்துட்டு முதல்ல என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நல்லா குபேர பகவானுக்கு நீங்கள் எப்படி அபிஷேகம் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி அபிஷேகம் பண்ணி அவரை அமர வச்சிருங்க. இல்லை நாங்கள் நார்மலாகவே அபிஷேகம் பண்ண மாட்டோம் அப்படின்னா, பன்னீரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜவ்வாது கலந்து அவர் அப்படியே சுத்தமான கிளாத்தால் அப்படியே தொடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த சிலைகள் எப்படி வேணாலும் இருக்கலாம். இன்றைக்கி வந்து எது எதுலேயோ நம்ம வந்து சிலைகள் பண்ணி கொண்டுட்டு வர்றாங்க. அதனால் வந்து நீங்கள் ஒரு நல்ல கிளாத்தில் வந்து அதை நம்ம அவரை வந்து அப்படியே தொடச்சி தூய்மைப்படுத்தி அப்படியே அமர வச்சிருங்க. அப்புறம் அலங்காரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா சந்தனம், குங்குமம், அடுத்தது பூவாலை எல்லாமே அலங்காரம் பண்ணி வச்சிருங்க. அலங்காரம் பண்ணிட்டு ஒரு காயின்னு, அடுத்தது ஒரு தாமரை மலர், இல்லை அப்படின்னா மல்லிகை மலர் எடுத்து கையில் உள்ளங்கையில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு உங்களோட கோரிக்கையை மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. நாங்கள் இவ்வளோ சம்பாதிக்கிறோம், இவ்வளோ வருமானம் வருது, ஆனால் தேவையில்லாமல் இவ்வளோ மருத்துவ செலவுகள், இவ்வளோ அனாவசிய செலவுகள் வந்து போயிட்டுருக்கு. ஒரு சேமிப்பு, ஒரு செல்வ செழிப்பே வந்து எங்களோட வீட்டில் இல்லை. இதெல்லாம் மாறணும், நல்ல ஒரு வளர்ச்சி எங்கள் குடும்பத்துக்கு வரணும், நல்ல வருமானம், நல்ல செல்வ செழிப்பான வாழ்க்கை எங்களுக்கு கோடான கோடியாக கொடுங்கன்னு கேளுங்க. ஏன்னா அவர்கிட்ட தான் இருக்குது, இருக்கிறவங்ககிட்ட தானே நம்ம கேட்க முடியும். அவர் நிச்சயம் கொடுப்பார். அப்போது நீங்கள் வந்து காயினையும் அந்த பூவையும் வந்து உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு உங்களோட பிரார்த்தனையை சொல்லிட்டு, ஓம் யசேஷாய வித்மகே வைஸ்வரனாய தீமகி தன்னோ குபேர பிரசோதயாத், இந்த மந்திரத்தை நீங்கள் ஒவ்வொரு முறையும் அந்த காயினையும் அந்த பூவையும் வச்சு உங்களோட முதல் தடவை உங்களுடைய கோரிக்கையை சொன்னா போதும். அடுத்த முறையிலிருந்து அந்த மந்திரத்தை மட்டும் சொன்னா போதும். நீங்க தொடர்ந்து அந்த 108 காயினோட சேர்த்து சேர்த்து மலர்களையும் சேர்த்து நீங்க அப்படியே ஃபர்ஸ்ட் அவரோட முகத்துக்கு காமிங்க. அடுத்தது அப்படியே கீழே கொண்டுட்டு வந்து அவருடைய பாதத்துல சமர்ப்பணம் பண்ணிடுங்க. இப்படியே அந்த 108 காயினையும் வந்து மந்திரத்தால சொல்லி நீங்க அவருக்கு சமர்ப்பணம் பண்ணும்போது நிச்சயம் உங்களுடைய பிரார்த்தனை அந்த நேரத்துல நீங்க உங்களுடைய பிரார்த்தனை வார்த்தைகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். செல்வ செழிப்பாகணும். அதாவது முதல் உங்களோட கஷ்டங்களை சொல்லிட்டீங்க. பிரார்த்தனையை வைக்கும்போது அந்த இடத்துல கொண்டுட்டு வந்து நெகட்டிவான வார்த்தைகள் சொல்லக்கூடாது. செல்வ செழிப்பாகணும், வாழ்க்கையில உயரணும், செல்வம் அப்படியே கொளிக்கணும், அப்படிதான் நீங்க சொல்லணும். அப்படி சொல்லி உங்களுடைய பிரார்த்தனை வைங்க. நிச்சயம் குபேர பகவானுடைய அருளால் ஒரு மிக ஒரு நல்ல ஒரு வளமையான சூழலுக்கு உங்களுடைய குடும்பம் நல்லபடியா உயருங்க. நன்றி.